என் அன்பு பிள்ளையே, எவ்வளவோ திட்டங்கள் தீட்டியிருக்கின்றேன், ஆனால் வெற்றி பெறத்தான் முடியவில்லை என நீ அங்கலாய்க்கிறாய். நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என உனக்கு எது விதிக்கப்பட்டிருக்கின்றதோ அதை தயங்காமலும் தைரியத்தோடும் நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இன்ப துன்பமும் சுக துக்கமும் நிலையற்றவை. நாளை மாறிப்போகும். எல்லாம் மாற்றத்திற்குரிய ஒன்றுதான் என மனம் கலங்காமல் இருக்க வேண்டும். எதை செய்தாலும் மன உறுதியுடன் செய். சொல், செயல், சிந்தனை என எதிலும் உன் லட்சியத்தை முன்னிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்படு. நீ இதை கடைபிடித்தால் போதும், உன் விருப்பம் நிச்சயம் நிறைவேறும். உன் நலனை விரும்புகின்ற நான் நிச்சயம் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன். அதில் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். உன்னை அறியாது ஒருவித பயம் உன் மனதில் ஏற்படுவதால் இது நடக்குமா நடக்காதா என்று சந்தேகப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். இந்த பயம்தான் உன்னை வாழ்நாளில் துன்பப்பட வைக்கின்றது. இதனால் உன் மனம் ஒவ்வொரு கணமும் நிம்மதி மற்றும் சாந்தியின்றி சஞ்சலங்களிலும் கவலைகளிலும் எந்நேரமும் மூழ்கியே கிடக்கிறது. பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது தங்கமே. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்கும். எல்லார் வாழ்விலும் சோதனைகள் வரும். அதன் பிறகே அவரவர் தேவைகளை பூர்த்தி செய்யப்படும். வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. நிச்சயம் உயர்வு தானாக வரும் குழந்தையே. நிச்சயம் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். நல்லதே நடக்கும். அன்பு என்பது ஒருவரை நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உன் வாழ்வில் உன்னை சுற்றி உள்ளவர்கள் அமைவார்கள். அன்பு குழந்தையே, நான் அப்படி இல்லை என்று சொல்லி சொல்லி தலை குனிகின்ற வாழ்க்கையை விட நான் அப்படித்தான் என்று சொல்லிவிட்டு திமிராக வாழ்வதில் தவறேதும் இல்லை குழந்தையே. தவறாக நினைப்பவரிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே. அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் நமக்கு தேவையில்லை குழந்தையே. அழைத்தால் வரப்போகின்றது என்ற அலட்சியத்தால் தான் அதிகப்படியான அன்பை கூட கண்டும் காணாமல் போகிறார்கள் பல உறவுகள். நம்பிக்கையானது சக்திகளை பெற உறுதுணையாகவும் வெற்றிக்கு தாயாகவும் இருக்கும். நம்பிக்கையுடன் இருப்பவர்களுக்கு அதிசயங்களின் பரிசு காத்திருக்கின்றது. நம்பிக்கை மூலம் இருளை கடந்து வெளிச்சத்தை நோக்கி முன்னேறி செல்வதற்கான சக்தி பிறக்கும். கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை. ஆனால் மறந்தும் கூட நம்பி விடாதீர்கள் மறுபடியும் அவர்களை. போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது.
பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. நீ நீயாக இரு குழந்தையே. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். நம் வாழ்க்கையில் காணாமல் போனவர்களை தேடலாம், ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை தேடவே கூடாது. வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும். வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல் தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறந்து போகும். என் மீது பரிபூரண நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய். உன் பிரார்த்தனையை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். நீ உன் வாழ்வில் நலம் வளம் பெற்று நிறைவாக வாழ்வாய். போனது போகட்டும். வாழ்க்கையை இன்று தான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி இந்த சாகியின் துணையோடு மீண்டும் களத்தில் இறங்கு. இனி உனக்கான வெற்றி நிச்சயம். என் அருகில் கண்மூடி சிறிது நேரம் அமர்ந்து கொள். உன் அனுபவத்தை வைத்தே நான் கூறும் எளிதான வழிமுறைகளை பின்பற்று. மனம் அமைதி பெறும். உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறு. இதை புரிந்தால் வாழ்வில் ஏமாற்றமே கிடையாது குழந்தையே. உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும் தருணம் இது. அற்புதங்கள் நிகழ உள்ளது. உன் பிரார்த்தனையையும் பக்தியையும் கண்டு என் மனம் ஆனந்தம் கொண்டது. நீயும் உன் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள். இந்த சாகி நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை விட உனது பிரச்சனைகளைப் பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும். அவன் மீது முழு நம்பிக்கை வை. அவன் உன்னை காப்பான். சில நேரங்களில் நாம் எடுக்கும் தவறான முடிவுகளை நம்மை சரியான பாதையில் பயணிக்க கற்றுக் கொடுக்கின்றன. யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு. வேண்டியதை தருவதற்கு அப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையில் இனி நல்லதே நடக்கும். என் பார்வை உன்னை பரவசமாக்கும். உன் சாபத்தை போக்கும். உன் வாழ்க்கையை மாற்றும். உனக்கு விமோச்சனம் கிடைக்கும். வாழ்வின் 3 தத்துவங்களை சொல்கின்றேன் கேள். யாரையும் எதிர்பார்க்காதே. யாரையும் அதிகமாக நம்பாதே. யாரிடமும் தங்கி வாழாதே. நீ நீயாக இரு. வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இரத்தத்தினால் பிணைக்கப்பட்ட உறவுகளை கூட பிரித்தெடுக்கும் வல்லமை கொண்ட ஒரே ஆயுதம் பணம் மட்டும்தான். பணத்திடம் சற்று எச்சரிக்கையாகவே இரு குழந்தையே. அன்பை அகத்தில் வை, ஆசையை புறத்தில் வை, உண்மையை உள்ளத்தில் வை, கருணையை கண்களில் வை, சிவத்தை சிந்தையில் வை. அனைத்தும் நன்மையே நடக்கும். பணிவாயிரு. யாருக்கும் பயந்து வாழாதே. நல்லவனாயிரு. யாரையும் நம்பி வாழாதே. உன் தடைகள் அனைத்தும் தகர்க்கப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே. நீ கேட்டது அனைத்தும் விரைவில் உன்னிடம் வந்து சேரும். உன் கண்களில் இருந்து எப்போது நீர் வருகிறதோ அப்போதே உன் துன்பத்தை துடைக்க இந்த saiappa ஓடோடி வருவேன் என்பதை மறந்து போகாதே. எளியோருக்கு இன்று உன்னால் முடிந்த சிறு உதவியை செய்திடு. தர்மம் தலைமுறை காக்கும். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. உன் கடந்த பிறப்பு மோசமான கர்மங்கள் இப்போது முடிந்துவிட்டன. நீ இப்போது எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இனி நல்லது மட்டுமே நடக்கும். உண்மையோடு நிற்கும் போது தனித்து நிற்க வேண்டும். உண்மையாக நீங்கள் எப்படி போராடுகின்றீர்கள் என்பதை மற்றவர்கள் பார்ப்பார்கள். ஆனால் உங்கள் குருவும் கடவுளும் உங்களுடன் நிற்பார்கள். மகாபாரத போரில் அர்ஜுனனுடன் கிருஷ்ணர் மட்டுமே இருந்தார். அவர் கிருஷ்ணரின் ஆதரவை பெற்றதால் அவர் போரில் வெற்றி பெற்றார். அதேபோல் இந்த Sai உன்னோடு இருப்பதால் நீயும் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய் குழந்தையே. நீ என்ன செய்தாலும் அதை நான் அறிவேன். உன் செயல்கள் நல்லதாகவும் உனது நடத்தை சரியாகவும் இருந்தால் உனது அனைத்து விஷயங்களையும் நானே உடனிருந்து கவனித்துக் கொள்வேன். துன்பங்களை எதிர்கொள்ளும் ஒரு மிகப்பெரிய சக்தி புன்னகை. கஷ்டங்களை நினைத்து வருந்திக் கொண்டிருந்தால் வாழ்க்கையே காணாமல் போய்விடும் தங்கமே. துன்பங்களை தொலைத்து சிறு புன்னகையில் மலர்ந்திடு. கலங்காதே. உன் saiappa உன் பக்கத்தில் இருந்து உன் கவலைகளை போக்கி உன் கண்ணீரை துடைப்பேன். நீ என்னை முழு நம்பிக்கையுடன் வணங்கும் போது உன் முழு வாழ்விற்கான பொறுப்பாளன் நானாகின்றேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் பாதுகாவலன் நானாவேன். நீ விரும்பும் வாழ்வை விட பல நூறு மடங்கு பிரகாசமான வாழ்வை அள்ளித் தருவேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. இனி உனக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகின்றது. உன் பிரச்சனைகளை நான் எடுத்துக்கொண்டேன். மகிழ்ச்சியாக இரு. இனி நல்லது மட்டுமே நடக்கும். செல்லமே, உன்னையும் உன் குடும்பத்தையும் விரைவில் ஷீரடி அழைத்து ஆசிர்வதிக்கப் போகின்றேன். சந்தோஷமாக வருவாயா? நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த நிமிடமும் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும் என்று சாதாரணமாக சொல்லும் உண்மைகளை விட கண்ணீர் மல்க சொல்லும் பொய்கள் அநேக இடங்களில் நம்பப்படுகின்றன. கலியுகமாயிற்றே. வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது குழந்தையே. விரும்பித் தருவதில் பெரும் சுகம் வேறெதுவும் அதற்கு ஈடாகாது. உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கின்றது. எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாழ பழகிவிட்டால் மலையளவு துன்பம் கூட கடுகு போல மாறிவிடும். இந்த கடினமான நாட்கள் விரைவில் முடிவுக்கு வரும். உனக்கு நல்ல செய்தி கிடைக்கும். உன் குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த Sai உன் வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கும் போது அற்புதங்கள் பல நடக்கும். வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் உன்னை சிலிர்க்க வைக்கப் போகின்றது. உன்னோடு நான் இருப்பேன், கலங்காதே. ஏன் குழந்தாய் உன்னை நீயே இப்படி வருத்திக் கொள்கின்றாய்? தைரியமாக இரு.
உன்னுடன் நான் இருக்கின்றேன். நீ சாதிக்க பிறந்துள்ளாய். சந்தோஷமாக வாழ்வா. கவலைப்படாதே. அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் உன்னை நான் விடுவிக்கப் போகின்றேன். உன் பாவங்கள் அனைத்தையும் விரைவில் முடிப்பேன். நீ சாதிக்க வேண்டும். தோல்வி தோல்வி என நினைத்து கொண்டு காலத்தை கடத்தாதே. இனி அந்த வார்த்தை உன் வாயில் இருக்காது. ஆம் குழந்தாய், நீ ஜெயிக்கப் போகின்றாய். அதுவும் என் ஆசையோடு. சந்தோஷப்படு. உன் பிரார்த்தனைகள் என் கையில். தைரியமாக இரு குழந்தையே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விலகியவர்களும் விலக்கி வைத்தவர்களும் தேடி வருவார்கள். தூற்றியவரும் போற்றுவார்கள். வாழ்வு வளமாகும். மிகப்பெரிய வெற்றிகரமான மங்கள செய்தி உன்னை நோக்கி வரப்போகின்றது. உன் கடின உழைப்பின் மூலம் அதை பெறப்போகின்றாய். பல பேர் தங்களின் அறிவாளித்தனத்தை மற்றவர்களின் குற்றம் காண்பதிலேயே நிரூபிக்கின்றார்கள். உன்னிடம் வந்திருக்கின்றேன் நான். என்னை பற்றிக்கொள். உன்னை விட்டு விலக மாட்டேன். என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது எனது கடமை. நீ யாரால் கண்ணீர் விட்டாயோ அவர்கள் முன்பாக நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன் கவலைகள் தீர்ந்து விடியல் பிறந்துள்ளது. குபேரன் போன்ற செல்வமும் அளவற்ற ஆயுளும் தந்து ஆனந்தமாக உன்னை வாழ வைப்பேன். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. என் வாக்கு என்றும் பொய்க்காது தங்கமே. நீ செய்த பிரார்த்தனைகளுக்கு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. தீர்ப்பை திருத்தி அமைப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு தங்கமே. saiappa என்று என்னை வணங்குகின்றார். பிறகு எதற்காக பயப்படுகின்றார்? பயம் தேவையில்லாதது. saiappa நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். நான் இருக்கின்றேன். எதற்காக தேவையற்ற பயம்? உனது எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.